இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இந்திய துணைக்கண்டத்தில் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. செய்தி சேனல்களில் 24 மணி நேரம் போர்க்கள செய்திகள். மக்களின் அனைவரின் கவனமும் போர்க்களத்தை நோக்கியே இருக்கிறது. நாடி நரம்புகள் சூடேற்றுகின்ற அளவுக்கு யுத்த வெறி நாட்டில் இப்போ அதிகமாக இருக்கின்ற ஒரு நேரம். இந்த நேரத்தில் இந்த முக்கியமான பதிவு போடுறேன். பாகிஸ்தானை அடக்க ராஜதந்திரம் சிறந்ததா, இல்லை போர் ஒன்றே தீர்வா? அதுதான் இந்த பதிவின் நோக்கம். ரொம்ப சுவையான செய்திகள்லாம் உண்டு, ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இந்திய திருநாடு பிறந்தப்ப கூடவே பிறந்த ஒரு சகோதர நாடு தான் பாகிஸ்தான். ஒற்றுமையாக சந்தோஷமாக சகோதரத்துவமாக இருந்திருக்கலாம். ஏன்னா ஒன்றா இருந்து பிரிஞ்சவங்க தான். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஒன்றா போராடினவங்க, ஒன்றா இருந்தவங்க தான். தனியாக பிரிஞ்சப்ப பாகிஸ்தான் ஒரே அம்ச கொள்கை என்னென்னா இந்திய எதிர்ப்பு. 24 மணி நேரம் அந்த நாட்டுடைய ஒரே சிந்தனை இந்திய எதிர்ப்பு. எதுக்காக இப்படி அவங்க வளர்ந்தாங்க, எதுக்காக இப்படி ஒரு நாடு உருவாச்சு, ஏன் இந்தியாவுக்கு ஒரு தலைவலி கூடவே பிறந்துச்சுன்னு தெரியல. அது விதின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்திலிருந்தே பாகிஸ்தான் வந்து ஒரு போக்கிரித்தனமான நாடாக தான் வளர்ந்துருக்கு. இந்தியா கிட்ட 2 முறை போர் எடுத்தது. இந்த காஷ்மீர் பிரச்சனைக்காகவும் இன்னொரு சில பிரச்சனைகளுக்காகவும் எப்பவுமே வந்து இந்தியா மீது தொடர்ந்து இருமுறை போர் எடுத்துச்சு. ரெண்டுத்துலேயும் படுதோல்வி. அதுக்கு பின்னாடி இவர் ஜெனரல் ஜியா உலக், அவர் ஒரு அதிபதியாக இருந்து அந்த நாட்டத்தை ஆட்சி பண்ணார். அந்த நாட்டில் அந்த மாதிரி தான் நடக்கும், இராணுவ ஆட்சி தான். அவர் கண்டுபிடிச்சது தான் நேரடி எதிர்ப்பு இல்லாமல் தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணி அவங்கள முறையாக பயிற்சி கொடுத்து இந்தியா மீது ஏவி விட்டு எந்த நேரம் தொல்லை கொடுக்குறது. அவர் கண்டுபிடிச்சது தான் அது ஒரு மறைமுக யுத்தம். அந்த யுத்தம் வந்து தலைவலியானது. மறைமுக யுத்தம் எப்பவுமே மோசமானது. அந்த யுத்தத்தினால இந்தியா 50 வருட காலமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா ஆரம்பத்திலேருந்தே ஒரு ஜனநாயக நாடு, அறிவியல் பூர்வமான வளர்ந்த நாடு, மேற்கு உலகோடு போட்டி போகிற அளவுக்கு வளர்ந்து வர நாடு, கண்ணியம், தார்மீக உரிமைகள், சமத்துவம், சகோதரத்துவம் சொல்லி பல விஷயங்களில் முன்னோடியான நாடு. சில பல குறைகள் இருந்தாலும் இந்தியா ஒரு உலக அரங்கில் ஒரு நாணயமான நம்பிக்கையான நாடு தான் பேர் வாங்கியிருக்கு. ஆனால் அவங்கள பாகிஸ்தான் ஆரம்பத்துலேருந்து ஒரு மதவாத நாடாக தான் உற்பத்தி ஆனாங்க. தீவிரவாதத்துலேயும் தவறான வழிகளையுமே அவங்க முயற்சி, அவங்களுடைய உழைப்பெல்லாம் இருக்கும். அந்த நாட்டில் சிவில் கவர்மெண்ட்டே இருக்காது. எப்பவுமே இராணுவ தளபதி அவர் தான் ஆட்சிக்கு வருவார். இல்லை ஒரு பொம்மை ஆட்சியை உட்கார வச்சு அவரை இயக்குவார். அந்த நாட்டுடைய தலையெழுத்தது. இராணுவமும் அந்த ISN உளவு அமைப்பும் தான் அங்கே எல்லாத்தோட சுப்பீரியர். சட்டத்தின் ஆட்சியெல்லாம் கிடையாது, அவங்க எடுக்கிறது தான் முடிவு. அந்த நாட்டில் வந்து அதிபராக இருந்த, பிரதமராக இருந்த எந்த ஒரு தலைவரும் நிம்மதியாக இருந்ததே கிடையாது. பதவி காலம் முடியறதுக்குள்ளே தூக்கி எறியப்படுவாங்க. சொல்கிறதுக்கெல்லாம் ஆமான் சாமி போடணும், இல்லை தூக்கி எறிவாங்க, இல்லை தூக்கில் போடுவாங்க, இல்லை நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடணும். ஒருத்தர் கூட ஒழுங்காக இருந்ததில்லை. பூட்டோவை தூக்கில் போட்டாங்க, பெனாசிர் பூட்டோவை சுட்டு தள்ளினாங்க, முஷாரப் இராணுவ தளபதியாக இருந்தவரே வெளிநாட்டுக்கு ஓடினார். நவாஸ் ஷெரீப்பும் வெளிநாட்டு தான் ஓடினார். எந்த ஒரு தலைவரும் அங்கே நிம்மதியாக வாழ முடியாது, மக்களும் வாழ முடியாது. மக்கள் வந்து ஒரு 10% பேர் நிம்மதியாக இருக்கிறாங்களாம், 3 வேளை சாப்பிட்றாங்களாம். மீதி 50% பேர் வந்து 2 வேளை தான் சாப்பிட்றாங்களாம். 40% பேர் வந்து ஒரு வேளை தான் சாப்பிட்றாங்களாம். அந்த அளவுக்கு மக்களுடைய வாழ்க்கை நிலை மிக மிக மோசம். உள்நாடே வந்து ரொம்ப கலவரமாக தான் இருக்குது. அந்த நாட்டில் வந்து இராணுவ ஆட்சி எழுதப்படாத விதியாகி போச்சு. இப்போ கூட அங்கே புகழ்பெற்ற தலைவர்னால் இம்ரான் கானை தான் சொல்கிறாங்க. அவர் சொன்ன பேச்சு கேட்கல. திருப்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி தூக்கி உள்ளே போட்டாங்க. அவர் கட்சிக்கு சின்னத்தை முடக்குனாங்க. ஒவ்வொரு தொகுதியும் தனித்தனி சுயேட்சை மாதிரி நிற்க வச்சாங்க. அப்பயும் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிக்கிற மாதிரி நிலைமை வந்தோடனே பூத் கேப்சர் மாதிரி பண்ணி இவங்க இராணுவம் தலையிட்டு அவர் தோத்துட்டார்னு அறிவித்து தோத்த ஒரு ஆளை ஜெயிக்க வச்சு அவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகு நாடு அது. இவங்களோட எப்படி ஓரையாடுறது, இவங்களை எப்படி நம்ம சமாளிக்கிறது? ஏன்னா மானம் உள்ளவங்களோட போராடலாம், எதுக்கும் தயாரானவங்ககிட்ட போராட முடியாது. அப்படி ஒரு மூர்க்கத்தனமான ஒரு நாடு அது. அதுக்கிட்ட சமாளிக்கிறது கஷ்டம்தான். இது இப்போ வரைக்குங்க போர் வந்து இந்த காஷ்மீர் டூரிஸ்ட்டை சுட்டு தள்ளதுனால ஒரு போர் சூழல் உருவாகியிருக்கு. தற்சமயம் வரைக்கும் ட்ரோன் தாக்குதல் தான் இருக்குது. அது வரைக்கும் இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இஸ்ரேலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த ட்ரோன் வந்து மிக சிறப்பான ஒன்று, தற்கொலை ட்ரோனும். அட்ரஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க, நேராக தபால்கார் போஸ்ட் கொடுக்குற மாதிரி வெடிகுண்டு சப்ளை பண்ணிட்டு வந்துடுது. இந்தியா அமைச்ச அனைத்து துல்லியமான அனைத்து இடங்களுக்கும் போய் தாக்கிடுச்சு. அது வரைக்கும் இந்தியா ஆல் சக்ஸஸ். பாகிஸ்தானால் செய்ய முடியல. அவங்க அமைச்சதெல்லாம் நடுவானே தகர்த்தெறியப்பட்டது. அதுக்கு காரணம் இந்தியாவில் வான் பாதுகாப்பு. ஒன்று S-400 ரஷ்யாவில் வாங்கினா அதிநவீன உலகத்தின் முதல் தரமான வான் பாதுகாப்பு சாதனம். அதுக்கு இப்போ வந்து சுதர்சன சக்கரம்னு பேர் வச்சுக்கிறாங்க. அது வந்து 400 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் முன்னாடியே எதிரியுடைய ஃப்ளைட்டு ஏவுகணை அனைத்தும் தாக்கிடும். ரெண்டாவது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் சூப்பர் சானிக் ஹைப்பர் சானிக் ஏவுகணை சொல்கிறாங்க இல்லையா, இடைமறிச்சு தாக்குறது, ஒளியை விட 3 மடங்கு வேகமாக போய் தாக்கும். அது வந்து மிகப்பெரிய பலம். அது 200 கிலோமீட்டர் முன்னாடி தாக்கிடுமா. அப்புறம் பாரா 3லாம் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள வரும்போது தாக்கும். இதை வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாகிஸ்தானுடைய எதிர்த்தாக்குதெல்லாம் தடுத்து நிறுத்திடுச்சு. அது இதோடு நிறுத்திட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முழு அளவு போகிற மாறுமா என்னன்னு அடுத்து என்னன்னு தெரியல. எது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முழு அளவு போகிற நடக்கும்போது என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போர்னா மரணம், போர்னா வலி, போர்னா ரத்தம், போர்னா இழப்பு. மக்களுடைய உயிருக்கும் வாழ்வுக்கும் எந்த கேரண்டி தர முடியாது, உடைமைகளுக்கும் கேரண்டி தர முடியாது. அதுதான் வந்து போர். இப்போ நம்ம இவர் பாரதிதாசன் சொன்ன மாதிரி புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு சொன்னார் இல்லையா? அது மாதிரி வறுமை, வியாதி, போரெல்லாம் இந்த மண் உலகின் சாபக்கேடு. அது வந்து போர் வந்து கொண்டாடப்பட வேண்டிய விஷயமே இல்லை, நல்ல விஷயமும் இல்லை. அதுவும் பாகிஸ்தான் மாதிரி மூர்க்கத்தனமான நாடை வந்து இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த நாடு தானாகவே அழிஞ்சு போகிற நாடு. இன்னொரு 10-15 வருஷத்தில் பொருளாதார திவாலாகி இலங்கை மாதிரி ஆகி தலைதெறிக்கி ஓடி போகிற நாடு. ஆனால் இராணுவத்தில் மட்டும் நம்மக்கிட்ட போட்டி போட்டு அந்த காலத்துலேருந்தே நமக்கு இணையாக வளர்ந்துட்டாங்க. தெற்காசியத்தில் ஆயுத போட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம் ஒன்று வாங்கினா அவங்க ஒன்று வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இஸ்ரேலில் ட்ரோன் வாங்கினா அவன் துருக்கியில் வாங்கி வச்சுருக்கிறான். இராணுவத்தில் வளர்ந்துட்டாங்க இல்லையா, மீதி எதுலையுமே வளரல. அந்த நாடை வந்து ஒரு மெத்தடாக ராஜதந்திர ரீதியாக ஓரம் கட்டுறது தான் நல்லது. ஏன்னா தானாக அழிஞ்சு போகிறவன் அதுக்கிட்ட போய் நம்ம சக்தியை செலவழிக்க வேணாம்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணாலும் அவன் மாற போகிறதில்ல, தீவிரவாதத்தையோ மற்ற எதையும் மாற போகிறதில்ல. இப்போ கூட ஒரு நியூஸ் பார்த்தேன் இன்றைக்கி. இந்த இந்திய தாக்குதலில் இறந்த 5 தீவிரவாதிகளுக்கு ஒரு அரசு மரியாதையோட இராணுவ மரியாதையோடு அடக்கம் பண்ணிக்கிறாங்க. இந்த வடிவேலு படத்தில் ஒரு ஜோக் தான் ஞாபகம் வருது. அர்ஜுன் சொல்லுவார் இல்லையா, சிரிப்பு போலீஸாக வருவார் வடிவேலு, உலகத்திலேயே கிரிமினலை கட்டிப்பிடிச்சி அளந்த ஒரே போலீஸ்காரன் நீதாடான்னு சொன்னார் இல்லையா, அந்த ஜோக் தான் ஞாபகம் வந்துச்சு. தீவிரவாதிகளுக்கு இராணுவ மரியாதை, இராணுவ உடையோடு வந்து மரியாதை செலுத்தினாங்க. இதை விட அந்த நாட்டுக்கு வந்து அதனுடைய இழிவுக்கு வேறு உங்களுக்கு சாட்சி எதுவும் தேவையே இல்லை. முழு அளவு போர்னா உங்களுக்கு 71க்கு தாங்க போனோம். 1971 இந்திரா காந்தி அம்மையார் பீரியடில் வந்தது. அப்போது போரின் கதாநாயகன் ஃபீல்டு மார்ஷல் மானக்ஷா. சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், பல பேர் தெரியாது. இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கமாண்டோவில் ஒருத்தர், இது அதாவது தளபதியில் ஒருத்தர் கொண்டாடப்படுகிறவர். அவருடைய சாதனைகள் இமயமலை அளவுக்கு உயர்ந்தது. சாதாரண சாதனை இல்லைங்க. ஃபீல்டு மார்ஷல் மானக்ஷானா அவ்வளோ கிரேட். அவர் கடைசி காலத்தில் குன்னூரில் தான் வாழ்ந்தார், அங்கே தான் மறைஞ்சார். அவருடைய சாதனைகளை சொல்கிறேன் கேளுங்க. இந்திரா காந்தி அவர்கள் போர் தொடுக்க சொல்லும் போது மே மாதம் இதே மாதிரி, ஆனால் அவர் முடியாதுன்னுட்டார். இப்போ வெயில் காலம், எல்லாம் பனி ஊறி நேராக உள்ளே வந்துடுவாங்க, இப்போ முடியாதுன்னுட்டு சொல்லிட்டார். அப்போ வந்து எல்லாம் கண்டனம் பண்ணாங்க, இவருக்கு இராணுவத்தை தயார் நிலை வைக்கலன்னு சொன்னாங்க. நான் அவர் கண்டுக்கல. டிசம்பர் அப்போ ரெடின்னு சொன்னார். அது மாதிரி செஞ்சும் காட்டினார். என்ன பண்ணார், எங்கே ஆரம்பித்து எப்படி முடிக்கணும், எங்கே தாக்கணும், எங்கே தட்டணும், எங்கே தூக்கணும், எப்படி படையை வழி நடத்தணும், இன்றைக்கி வரைக்கும் ஒரு ரெக்கார்டாக இருக்குது. அழகாக பிளான் ஸ்கெட்சுன்னு அப்படி ஒரு ஸ்கெட்சு. கடைசியில் 1,00,000 இராணுவ வீரர்களோட அந்த நாட்டு இராணுவ தளபதி தன் துப்பாக்கியை காலடியில் வச்சு சரணடைஞ்சார், முட்டி போட்டு சரணடைஞ்சார். இந்த பெருமையை சார்ந்தவர் ஃபீல்டு மார்ஷல் மானக்ஷா தான். அவ்வளோ பெரும் இந்த சாதனையால் யாராலும் பண்ண முடியாது. இத்தனைக்கும் அப்போ பாகிஸ்தானில் மிக வலிமையான ஆயுதங்கள், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ண ஆயுதங்கள். நாம் ரஷ்யா பக்கம் இருந்தோம், அவங்க அமெரிக்கா பக்கம். பேடன் டாங்கின்னு ஒரு பழைய பெரிய படைப்பிரிவு இருந்ததுங்க. உலக இராணுவ நிபுணர்களால் இது வந்து இந்தியாவால் சமாளிக்க முடியாது அப்படின்னு கணக்கு போட்டாங்க. அது மாதிரி தான் நடந்துச்சு, தடுக்கவே முடியல. வலிமையான ரொம்ப லேட்டஸ்ட்டு அது வந்து இந்தியாவுக்குள்ளே அணிவகுப்பு வருது, தடுக்க முடியாமல் திணறாங்க. அப்போ பஞ்சாபில் ஹவில்தார் ரேஞ்சில் இருந்த ஒரு போர் வீரர், இளைஞர் தான். அவர் வந்து மனசை விடலை, பின்வாங்கலை. இது எப்படியும் தடுத்தே ஆகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். என்ன பண்ணார், அந்த தடுப்பு முயற்சி இருக்கும்போது ஒரு சூட்சமத்தை கண்டுபிடிச்சார். இந்த பேடன் டாங்கில் பின்புறம் கதவு இருக்கிற இடத்துல ஃபயர் பண்ணால் அந்த டாங்க் வந்து ஃபயர் ஆகிடுது.
இதை கண்டுபிடிச்சி டெஸ்ட் பண்ணால் எல்லாம் சக்ஸஸ், செம்ம நிர்மூலம் பண்ணாங்க. இதை இப்போ மொத்த மிலிட்ரி இதை எடுத்துக்கிட்டு அந்த பேடன்டாங் பிரிவை வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க. விட்டுருந்தா அது டெல்லி வரைக்கும் வந்து தடுத்துக்க முடியாதான். எல்லா விதமான அதிநவீன பாதுகாப்பு அம்சம் உள்ள அது ஒரு படைப்பிரிவு. அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சாதகமான விஷயம். அது மட்டும் இல்லைங்க, இந்திய இராணுவத்தில் மிகப்பெரிய போர் வீரர்கள், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த பரம்வீர் சக்கரா வாங்குற விருது வாங்கினவங்கெல்லாம் மிகப்பெரிய மா வீரர்களாக இருந்துக்கிறாங்க. முன்னெல்லாம் தூர்தர்ஷனில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சண்டே மார்னிங்கில் போடுவாங்க, ஒவ்வொருத்தருடைய கதையும் போடுவாங்க, முப்படையிலையும் போடுவாங்க. பார்த்துருந்தா அவ்வளோ அழகாக இருக்கும். திருப்பி கூட போடலாம் அது. இப்போ கூட முகுந்த் வரதராஜ் காட்டினாங்க இல்லையா, சிவகார்த்திகேயன் நடித்த படம். அந்த படத்தில் அவர் வந்து ஆனந்த் வீர் சக்கரா வாங்கினார். காஷ்மீரில் அவர் பண்ண சாதனைக்காக மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருந்துக்கிறாங்க. அந்த புத்தக வடிவிலையும் இருக்குது, அது வீடியோவும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு மா வீரர்கள் நிறைஞ்ச ஒரு அணிவு தான் நமது இராணுவம். இந்தியாவை காக்க எல்லா விதத்திலும் வலிமை உடையது. இந்த மாதிரி 71ல் மாபெரும் வெற்றி பெற்று சிம்லா ஒப்பந்தத்தில் வந்து பாகிஸ்தான் எல்லா நிபந்தனையும் ஒத்துக்கிட்டு, லைன் ஆஃப் கண்ட்ரோலை ஒத்துக்கிச்சு, வங்கதேச தனிநாடாக ஒத்துக்கிச்சு, எல்லா இதுவும் கையெழுத்து போட்டு சிறப்பான வெற்றியாக முடிஞ்சது. அதுக்கு காரணம் நமது ஃபீல்டு மார்ஷல் மானேக்ஷா தான். அவருக்கு இந்த நாள் நினைவு கூர்றது மிக சிறந்த விஷயம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அதுக்கு பின்னாடி ஏன் இந்திய பிரதமர்கள்லாம் கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணாங்க, ஏன் கொஞ்சம் அதிரடியாக பண்ணலன்னா அது காரணம் இருக்குது. 71ல் இருந்த போர்க்கள சூழல் சாதாரண விஷயம். வெறும் டாங்கு, பீரங்கி, போர் விமானம் இதுதான். இன்றைக்கி அணு ஆயுத வல்லரசாக ரெண்டும் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் மெத்தடாக தான் ஹேண்டில் பண்ணணும். வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது பிரச்சனை வரும்போது பாராளுமன்றத்தை தாக்குனாங்க, கார்கில் வார் வந்தது, எல்லாத்துலேயுமே அவர் அமைதி காத்தார். கார்கில் வாரில் அங்கேருந்து விரட்டி விட்டுட்டார். அதுக்கப்புறம் போர் தொடரல. நாடாளுமன்ற விஷயத்தில் உலக அரங்குக்கு கொண்டு போனார், போர் எடுக்கலை. பல விஷயங்கள் இந்த மசூத் அசாரை வந்து விடுதலை பண்ணுறதுக்காக விமானத்தை கடத்தும் போதும் அவர் தான் இருந்தார். ஆனால் அவர் கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருந்தார். மன்மோகன் சிங் காலத்தில் பம்பாய் தாக்கப்படும் போது அவர் வந்து கசாப்பை பிடிச்சி அவன் பாகிஸ்தானுக்கு பேசினதும் அவன் கராச்சியை சேர்ந்தவன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவன் உரையாடலெல்லாம் உலக அரங்கில் சமர்ப்பித்தாங்க. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உலக அரங்கில் எந்த ஐநா சபையும் கண்டுக்கல, பாகிஸ்தான் எந்த நடவடிக்கை எடுக்கல, அது வேறு விஷயம். ஆனால் வந்து அவங்க பொறுமை காத்ததுக்கு காரணம் இன்றைக்கி போர் ஆரம்பிச்சிடலாம், அது முடிக்கிறது யார் கையிலையும் இல்லை. அது வாஜ்பாய் சொன்ன ஒரு வசனம். இன்னொன்று, போர் வந்து அதனுடைய இழப்புகள் அந்த எந்த நாடெல்லாம் போர் சந்திச்சோ அந்த நாடெல்லாம் வந்து அந்த இழப்புலேருந்து மீளவே முடியல. அவ்வளோ பெரிய விஷயம். போர் வந்து சாதாரண இல்லை. இன்றைக்கி நிறைய பேர் இது கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் மாதிரி ரொம்ப ஆர்வமாக பேசுகிறாங்க. போரெல்லாம் ரொம்ப ஆதரிக்கிறாங்க. ரொம்ப தப்புங்க. போரெல்லாம் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் இல்லை. வலுக்கட்டாயமாக வந்தால் தடுக்க முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் வந்து போர் கொண்டாடப்படக்கூடிய விஷயம் அல்ல. அது வந்து கிரிக்கெட் மேட்ச் மாதிரிலாம் நினச்சிக்கூடாது. நம்ம இது என்ன பண்ணுறாங்கன்னா, செய்தி சேனல்களில் நியூஸ் எல்லாம் பலமாக வருது. ட்ரோன் இல்லாமல் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் நியூஸ் சேனலில் இது ரஃபேல் 4 உள்ள ரஃபேல் விமானம் உள்ளே போச்சான், F-16 கீழே விழுந்துச்சான், விமானி படப்பட்டாராம், என்னென்னவோ நியூஸ் வருது. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை நியூஸுங்க வர்றது. அந்த மாதிரி செய்தி சேனல் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். இப்போ யூடியூப்பில் ஃபேக் வீடியோ நிறையா வருதான், அந்த விஷயமும் கண்ட்ரோல் பண்ணணும். ராஜதந்திர வழி அப்படின்னா இந்த சிந்து நதி ஒப்பந்தம் வந்து ரத்து பண்ணாங்க இல்லையா, சிறப்பான விஷயம். ஏன்னா 80% பாகிஸ்தான் நீர் தேவைகள் முழுக்க முழுக்க சிந்து நதிக்கிட்ட தான் இருக்குது. குடிநீர் என்னவோ விவசாயம் பண்ணவோ அவங்க எல்லாத்துக்குமே அந்த நதியை நம்பி தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய தேசிய நதி அது. அது பிளாக் பண்ணுறது நல்ல ஒரு ராஜதந்திரம் தான். ஆனால் உடனே முடியாது, 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். ஆனால் எல்லாம் கட்டி தேக்கி அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். ஆனால் நிதானமாக செஞ்சாலும் நல்ல விஷயம். இந்த வர்த்தக தடை பண்ணதும் நல்ல விஷயம். எப்படின்னா பாகிஸ்தானுடையக்கு அவங்களோட வியாபாரத்துக்கு விளைபொருளுக்கு மிகப்பெரிய சந்தை இந்தியா தான். இந்தியாவை நம்பி தான் பாகிஸ்தான் இருக்குது. ஆனால் பாகிஸ்தானை நம்பி இந்தியா கிடையாது. அதனால் வர்த்தக தடை மிகச்சிறந்த விஷயம். அதனால் அவங்க வெளிநாடு போய் வேறு வேறு பில்லு மூலியம் உள்ளே வர பார்க்குறாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க பாதிப்பு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி அவங்களுக்கு தடை பண்ணலாம். மற்றபடி அவங்கக்கிட்ட கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். அதை தானாக அழிஞ்சு போகிறவன் அவன். அதாவது மூர்க்கத்தனமான அணு ஆயுதம் வச்சுருக்கிற ஒரு நாடு இந்தியா வந்து அணு ஆயுதம் வச்சுருந்தாலும் அதை பற்றி பெருமையாக பேசாது. அவங்க தொட்டதுக்கெல்லாம் நான் தூக்கிட்டு வந்து போடுவான்றோம். இந்த மாதிரி ஒரு நாட்டை என்னன்னு சொல்லுவீங்க? அணு ஆயுதத்தை போடுவேன் ரத்த ஆறு ஓடுன்னு சொல்லி மிரட்டுறால நீங்கள் இது வரைக்கும் கேட்டிருக்க முடியாது. இப்படி ஒரு நெய்பர் நமக்கு என்ன பண்ணுறது? அது என்னென்னா அவனுக்கு எல்லாம் சுற்றி எல்லாம் சப்போர்ட் ஆகுறாங்க. சீனா, இலங்கை வெளியே இல்லைனாலும் இலங்கை அந்த பக்கம் தான், நேபாளம் சுற்றிக்கிறவங்களாம் சீனா தலைமையில் நமக்கு ஒருங்கிணைஞ்சிக்கிறாங்க. அதனால தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. வான் பாதுகாப்பு ஓரளவுக்கு தடுக்கலாம். இப்போ இஸ்ரேலில் கூட அயன் டோம்னு வச்சுருந்தாங்க, அது மீறி பத்தா உள்ளே வந்து இல்லையா? அதனால் எதுக்கும் சில விஷயங்கள் வந்து மக்களும் அரசும் எல்லாம் வந்து நிதானத்தோடு செயல்படும் போது இந்தியாவோட சக்தி வீணாகாது. நம்ம வளர்ந்து போகிற ஒரு நாடு, பொருளாதாரத்தில் எல்லாத்துலையும் வளர்கிற நாடு. இந்த மாதிரி நம்ம சக்தி போகும்போது வீணடிக்கு போடும்போது நம்ம முன்னேற்றம் தடைப்படும். அதுக்காக தான் இந்த பதிவு. சரி, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.